அவர்களுடைய சிக்னேச்சர் ஸ்டைல் அப்படி நீங்கள் பார்த்து ரசித்த ஒன்றை நீங்கள் சொல்லலாம்.
சொல்லிரவா?
சொல்லுங்க.
இப்பதான் நீங்க முகத்தையே காட்டுறீங்க இல்லையா? ரொம்ப காலம் உங்க கை மட்டும் தான் வந்துகிட்டு இருந்துச்சு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
மருதாணி வச்சிருப்பாங்க.
ஆ.
மருதாணி இப்படி ஷோ பண்ணிட்டு ஒவ்வொரு இன்கிரிடியன்ஸ் போடும்போது அது அழகா இருக்கும்.
ஓ.
சாரிங்க, எனக்கு ஒரு கெட்ட பழக்கம். எனக்கு ஏதாவது பிடிச்சதுன்னா உடனே சொல்லிடுவேங்க.
ரிங்கு போடுவாங்க, கொஞ்சம் ஒரு எனாமல்லாம் வச்சு.
நீங்க என்ன அவங்க சமைக்கிறத கவனிப்பீங்களா இல்ல அவங்க கையே பார்த்துட்டு இருப்பீங்களா?
தலைவரே, அது வந்துங்க.
மீனே இல்லாம மீன் குழம்பு பாத்துடலாமா?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
அந்த சிக்னேச்சர் வந்து let's make paneer butter masala without paneer அப்படின்னு சொல்லுவேன் sir.
Let's make paneer butter masala.
பன்னீர் வாங்கிட்டு வரேன்.
Without paneer.
பன்னீர் வாங்க போவான், பட் அதுக்குள்ள நான் வேற இன்கிரிடியன்ட் வச்சு சமைச்சு முடிச்சிடுவேன்.
செய்யக்கூடிய அந்த பொருளை எடுத்துட்டு வர்றது பாத்தீங்கன்னா பொத்தனாப்புல எடுத்துட்டு வருவாங்க.
டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
பாத்தீங்கன்னா புது பொண்ணு அப்படியே முதல்ல நம்ம அப்படியே பொத்தனாப்புல கூட்டு வரோம்.
எது புது பொண்ணு கொண்டு வர?
ஆமா சார்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
மெயின் இன்கிரீடியன்ட்டை கேட்ச் பிடிப்பாங்க. யாரோ ஒருத்தர் தூக்கி போடுவாங்க, அவங்க கேட்ச் பிடிச்சிட்டு தான் சமைக்க ஸ்டார்ட்.
இந்தாங்க ஐடியா.
இளநீயா இருந்தா கூட அப்படிதான், இளநீர் பாயசம் வைக்க.
சமைக்கிறீங்களா சர்க்கஸ் பண்றீங்களா?
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
ஆக்சுவலி அவர் எண்ட் ஆஃப் the வீடியோல ஒரு பாய் சொல்வார், அதுக்காகவே நம்ம ஃபுல் வீடியோவும் பார்க்கலாம்னு தோணும். அந்த பாய் மட்டும் வந்து சொல்ல முடியுமா?
சைலண்டா சொல்லு சார்.
சொல்லுங்க.
அப்படி சொல்லு.
மர்க்கா சொல்லு.
அப்படி சொல்லு.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் நிறையவா?
நிறைய இருக்காங்க ஒரு பாய்க்காகவே.
தெரியாம நீங்க இளநீ எல்லாம் கேட்ச் புடிச்சிட்டு இருக்கீங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
அந்த ஏங்க கூப்பிடுங்க.
ஏங்க
வாங்க.
இறங்கிட வேண்டியதான்.
வாங்க.
வாரே வாரே. அவசரம்.
எக் காமிச்சு ஆம்லேட் அப்படின்னு கேட்பேன், இல்ல ஆம்லேட் மிளகு குழம்பு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஏங்க ஆம்லேட்?
ஆம்லெட் மிளகு குழம்பு.
ஆம்லேட்.
நான் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே சொல்லுவீங்க. என்ன தம்பி இவ்வளவு அப்பாவியா இருக்கீங்க?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
பச்சை.
ஏங்க ஆம்லேட்?
ஆம்லெட் புளிக்குழம்பு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
மிளகு குழம்பு.
ஆம்லேட் புளிக்குழம்பு, ஆம்லேட் மிளகு குழம்பு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
ஆம்லேட் மிளகு, நோ ஆம்லேட் மிளகு குழம்புன்னு சொல்லணும்ட்டு அதுவே 4-5 டேக் சொல்லுவாரு.
தூக்கி போட்டு தட்டுவாங்க சார். அந்த தட்டுன உடனே பாத்தீங்கன்னா அந்த பூண்டு எல்லாமே செதறி.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எதுக்கு?
ட்ரை பண்ணி பார்த்தேன் சார் அந்த பூண்டை தட்டலான்னு, எல்லா பக்கமும் செதறி கிச்சனே க்ளீன் பண்ற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன எல்லாருமே சூனா பணம் ஆயிர முடியுமாடா?
இல்ல எங்களுக்கும் அப்படிதான் போகும். நாங்க அகைன் க்ளீன் பண்ணிட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஷூட் பண்ணுவோம்.
பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
மீன் வெட்டுற ஸ்டைலே கத்திரிக்கோல்லே அப்படியே எவ்வளவு பெரிய மீனா இருந்தாலும் வெட்டிடுவாங்க சார்.
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு காமிச்சிட்டேன் எனக்கு.
அருவாமனையில வெட்ட வராது.
ஆஹா.
கத்திரிக்கோல்லாம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் ஈஸியா வெட்டிடும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
சார், அவங்க பேன்ல வந்து ஆயில் ஊத்திட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிருவாங்க.
என்ன அது?
சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார்.
அது வெடிக்கிறதுக்குள்ள ஆனியன் கட் பண்ணிடுவாங்க. அது போட்டுட்டு நெக்ஸ்ட் ஆனியன் ஃப்ரை ஆகறதுக்குள்ள திருப்பி டொமேட்டோ கட் பண்ணுவாங்க.
நான் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஏம்மா இவ்வளவு அப்பாவியா இருக்க, அது வெடிக்கிறதுக்குள்ள கட் பண்ண முடியாது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் மொத்தமா கட் பண்ணி எல்லாம் டேபிள்ல எடுத்து வச்சிருவேன் சார்.
புரிஞ்சதா?
பொரியறதுக்குள்ள அடுத்ததை கொண்டு வந்து வச்சுட்டு ரெண்டு தடவை மட்டும் கட் பண்ணிட்டு ரெடி ஆயிடுச்சுன்றவேன்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.